ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி டே வந்து எனக்கு காலையில் நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்ததுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு நிலவாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து குட்டியாக ஒரு கோலத்தை போட்டுட்டு எப்பவும் போல நம்ம நம்மளோட மூன்று தீபங்களையும் ஏற்றி வச்சுட்டேங்க. நான் ஏற்றி வச்சுட்டு பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய பூஜை வேலைகளை நான் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. நேற்று நியூ இயர் இல்லைங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள்லாம் கோவிலுக்கு எங்கெங்கெல்லாம் போனீங்கன்னு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து குன்றத்தூர் முருகரை பார்க்க போனேன். நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க நேற்று. சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து அதை ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களே நம்ம வந்து சந்தோஷப்பட்டாலே போதும் அப்படின்னு நான் நினைப்பேங்க. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு நைட் ஷிஃப்டெல்லாம் கூட செஞ்சுருக்காரு. அப்போல்லாம் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த டுவெல் ஓ கிளாக் வந்து விஷ் பண்ணுறது இதெல்லாம் வந்து நான் சுத்தமாக வச்சுக்கிறதே கிடையாதுங்க. யாருக்குமே நானும் பண்ணுறதில்ல. என்னுடைய ஃபோனுமே நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவேங்க. டுவெல் ஓ கிளாக்லாம் நான் விஷ் பண்ணுறதே கிடையாது யாருக்குமே. எப்பவும் போல் நான் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறேன் இல்லைங்களா, அப்போ வந்து நாலு மணிக்கு நான் வந்து ஆன் பண்ணிவிடுவேன் ஃபோனு. அப்போ தான் நானுமே யாருக்காவது விஷ் பண்ணுவேன். மெயினாக நான் பூஜை முடிச்சுட்டு நான் பாசிட்டிவாக இருக்கும்பொழுது தான் வந்து விஷ் பண்ணுவேங்க. உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, நான் அப்போ தான் வந்து அந்த வைபோடவே நான் வந்து எல்லாருக்குமே விஷ் பண்ணுவேங்க. அந்த ஆண்டு எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறனோ இல்லையோ, மார்கழியில் நான் டெஃபினெட்லி கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். அப்போ வந்து நான் ஒரு பாசிட்டிவாக இருக்கும் நம்ம சொல்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பூஜையை முடிச்சுட்டு தான் உட்காந்து எல்லாருக்குமே வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பேன். எல்லாருக்குமே வந்து விஷஸும் சொல்லுவேங்க. நீங்கள்லாம் யார் யாருக்கெல்லாம் விஷஸ் சொன்னீங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் சொன்னாங்க? எனக்குமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து அதாவது தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க சொல்கிறத விட உங்கள் முகமே நான் பார்த்ததே இல்லை. ஆனால் எல்லாருமே வந்து அக்கா ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சுங்க. அதுதான் நான் சொன்னேன், இந்த ஆண்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்ததுன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதாங்க. நீங்கள் எல்லாருமே வந்து ஹாப்பி நியூ இயர் சொன்னது தான் எனக்கு ரொம்பவே சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நிலவாசல் எப்பவும் போல் எல்லாமே பண்ணிட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து நம்மளுடைய பஞ்ச பூதங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றி வச்சுட்டு எப்பவும் போல் அகர்பத்தியும் ஏற்றி வச்சுருந்தேன். நேற்று வந்து சமயபுரத்து மாரியம்மன் வந்தா வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லைங்களா அவங்க. அதனால் அவங்களுக்குமே கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு, அம்பாள் அப்படின்னாலே சாம்பிராணி வாசனை, ஊதுபத்தி வாசனை, கற்பூரம் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. அதனால டெய்லி நம்ம வந்து ஒரு வேளை செஞ்சால் கூட போதும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேங்க. இப்போ மார்கழியில் ஓகே டெய்லியுமே பண்ணிவிடுவோம். ஈவினிங்கில் தான் நான் வந்து எப்போவுமே பூஜை வந்து எனக்கு சூட் ஆகுங்க. மார்கழி பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சிட்டா கூட கம்பல்சரி நான் வந்து ஈவினிங்கில் பூஜை பண்ணிவிடுவேன். அதையுமே கூட நான் நிறைய வீடியோலாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இனிமேலும் ஷேர் பண்ணுவேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய பூஜை வேலை இன்றைக்கி சூப்பராகவே பிரம்ம முகூர்த்தத்திலே முடிச்சிட்டேங்க.